ஒவ்வொரு முறையும் தென் மாவட்டங்களுக்கு வருகின்ற பொழுது இங்கே இன்னும் சரியான முறையிலே வேலை வாய்ப்புகள் இல்லை, தொழிற்சாலைகள் போதுமானதாக இல்லை. நாங்குநேரி, கங்கை கொண்டான் என்ற இரு பகுதியில் மட்டும்தான், தூத்துக்குடி நகர் அருகிலே ஏதோ சில தொழிற்சாலைகள் இருக்கிறது. மற்றதெல்லாம் தீப்பெட்டி தொழிற்சாலை, பட்டாசு தொழிற்சாலை இங்கே கோயில்பட்டியிலும் சிவகாசியிலும் இருக்கிறது. இது போதுமானது கிடையாது. இந்த காரணத்தால் தான் மோதல்கள், ஜாதி மோதல்கள், ஜாதி சண்டைகள் எல்லாம் அதிக அளவில் இந்த பகுதியிலே இருந்து வருகிறது. கல்வியிலே முதல் 10 இடத்திலே பிடித்திருக்கிறது தென் மாவட்டங்கள். சொல்லப்போனால் ஆண்டுதோறும் 10வது 12வது தேர்வில் திண்டுக்கல் அல்லது கன்னியாகுமரி அல்லது விருதுநகர் போட்டி போட்டுக்கொண்டு முதலிடத்திலே பெறுகின்ற சூழலில், ஆனால் அதற்கேற்ப வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது. இது தொடர்ச்சியாக சொல்லி வருகின்றோம். அரசாங்கம் போதுமான முயற்சி எடுக்கவில்லை. முதலமைச்சர் அவர்கள் 17 நாள் அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் செய்து வெறும் 7,500 கோடி ரூபாய் முதலீடு பெற்று வந்திருக்கின்றார். அது முதலீடு கிடையாது, அது புரிந்துணர்வு ஒப்பந்தம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் MOU, அவ்வளோதான். அதில் எவ்வளோ முதலீடு வரும்னு தெரியாது. எவ்வளோ வரும்னா அதற்கு ஒரு உதாரணம், முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்தது. அதற்கு பிறகு முதலமைச்சர் அவர்கள் ஸ்பெயின் நாடும் மற்ற நாடுகளெல்லாம் போயிருந்தார், ஜப்பான் நாடுகள்லாம் போயிருக்கார். ஆக மொத்தம் கடந்த 3-5 ஆண்டுகளில் 10 லட்சம் கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. இந்த 10 லட்சம் கோடியிலே முதலீடுன்னு பார்த்தா வெறும் 87,000 கோடி தான். அந்த 87,000 கோடியில் வெளிநாட்டு முதலீடு, உள்நாட்டு முதலீடு சேர்த்து ஆக 10 லட்சம் கோடியில் 87,000 கோடின்னா அது பார்த்தீங்கன்னா வெறும் கிட்டத்தட்ட ஒரு 9 விழுக்காடு தான் முதலீடு வருது. அப்போ இப்போ முதலமைச்சர் போயிருக்காருல்ல அமெரிக்காவில், அதில் 10 விழுக்காடு தான் எதிர்பார்க்கணும். வெறும் 750 கோடி தான், அதுக்கு மேலே வராது. அப்போ எதுக்கு இவ்வளோ நாள் போயிட்டு இது நிச்சயமாக இந்த பயணம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தோல்வியாக தான் நான் பார்க்குறேன் நான். ஏன்னா மற்ற மாநில முதலமைச்சர்கள்லாம் தெலுங்கானா முதலமைச்சரோ ஆந்திரா முதலமைச்சர், மகாராஷ்டிரா முதலமைச்சர் எல்லாம் போனாங்கன்னா 50,000 கோடி 80,000 கோடின்னு வாங்கிட்டு வராங்க.
அப்படி முதலீடு தென் மாவட்டத்தில் அதிகமாக வரணும், இது எங்களோட கோரிக்கை. அடுத்து நீண்ட கால கோரிக்கை, தென் மாவட்ட மக்களுக்கு நீண்ட கால கோரிக்கை, காவிரி குண்டாறு அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். காவிரி குண்டாறு திட்டம்னா காவிரியில் உபரி நீர் செல்கின்ற காலத்தில் அங்கிருந்து ஒரு 20 TMC நீரை அங்கே வாய்க்கால் கால்வாய் மூலம் வாய்க்கால் மூலமாக கரூர் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சி, மதுரை, விருதுநகர் வரைக்கும் வரணும். விருதுநகரில் குண்டார், அந்த குண்டாரில் இணைக்கணும், வைகையில் இணைச்சி பிறகு வைகை குண்டாரில் இணைக்கணும். இந்த திட்டம் நீண்ட கால கனவு இந்த மக்கள், இந்த பகுதி மக்களுடைய திட்டம். கடந்த ஆட்சி காலத்தில் அறிவிச்சாங்க, அடிக்கல் நாட்டினாங்க, 14,000 கோடின்னு சொன்னாங்க. எவ்வளோ ஆயிரம் கோடின்னா பரவாயில்லை, அதை கொண்டு வரணும் அது. அதே போன்று தாமிரபரணி, நம்பியாறு, கோரையாறு, பச்சையாறு, எலுமிச்சாறு திட்டம், இது நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒரு 6 மாதமும் இது இன்னும் ஒரு மாதத்தில் முடியும், ஒரு மாதத்தில் முடியும்னு சட்டமன்றத்திலையும் வெளியிலையும் நீர்வளத்துறை அமைச்சர் பல முறை சொல்லியிருக்கிறாரு. ஆனால் முடிகிற மாதிரி தெரியல எனக்கு. அப்பப்போ வெள்ளம் போயிட்டுருக்கு. வெள்ளம் போகிற காலத்தில் நம்ம தண்ணி வீணாக போயிட்டுருக்கு. அதாவது தாமிரபரணி நீங்கள் பார்த்தீங்கன்னா, தாமிரபரணி ஆற்றுல 10 கிலோமீட்டருக்கு வடக்கையும் 10 கிலோமீட்டர் தெற்கையும் பார்த்தீங்கன்னா அப்படியே வறண்ட காடு, சீமக்கருவேலை. அப்போ என்னதான் நீர் மேலாண்மை இவ்வளோ காலம் 57 வருஷமா என்னதான் பண்ணீங்க நீங்கள்? ஒரு ஆறு வற்றாத ஜீவநதி போயிட்டு இருக்குது. ஆண்டுதோறும் கடலில் 10, 13, 15 TMC தண்ணி கடலில் போயிருக்கு. அந்த தண்ணி எல்லாமே நீங்கள் பக்கத்தில் மாவட்டம், பக்கத்து பகுதி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனோம் இல்லை, நீங்கள் அதை விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க? ஆனாலும் இப்போ தூத்துக்குடி மாவட்டம் கடந்த ஆண்டு வந்த வெள்ளத்துலேருந்து இன்னும் மீண்டலை. ஏன்னா இதில் இன்னும் விவசாயிகளுக்கு சரியான ஒரு நிவாரணம் போய் சேரலை. சாலைகள் இன்னும் இன்னும் மோசமாக தான் இருக்குது. நான் இப்போ கடந்த மாதம் வந்து பார்த்துட்டு போனேன். அந்த ஒரு பாலம் உடஞ்சி போன பாலம் இப்போ தான் ஏதோ நான் வந்து பார்த்துட்டு போனது பிறகு ஏதோ சீர் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இது அவசியமாக இதை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசிடம் கேட்டுக்கொள்கின்றோம். கேள்வி என்ன இருக்கா?
சரி சார், இப்போ நீங்க மது ஒழிப்புங்கிறது முதல்ல பா.ம.க தான் தமிழ்நாட்டை முன்னெடுத்தது. அதில் இருக்கிற தீமைகளை நிறைய எடுத்து சொன்னீங்க. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் அதை தொடங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே அதுக்கான நோக்கம் அதுவா, இல்ல திமுக கூட்டணி வெளிவரதுக்காக இது ஒரு ஆயுதமா எடுக்கிறாங்களா?
இந்த கேள்வி நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும். அது காலையிலேருந்து பல முறை பதில் சொல்லிட்டேன் நான். இது அதாவது மது ஒழிப்பு என்று சொன்னாலே தமிழ்நாட்டு அரசியலில் அது ஒரே கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி தான். எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் 45 ஆண்டு காலமாக பாடுபட்டு வருகிறார், போராடி கொண்டிருக்கின்றார். எங்கள் கட்சி தொடங்குவதற்கு முன்பாகிலிருந்து ஐயா அவர்கள் பல ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியிருக்கின்றோம். எங்கள் கட்சி பார்த்தீங்கன்னா 100 கிடையாது, ஆயிரக்கணக்கான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மாநாடுகள், வழக்குகள், சட்டமன்றம், நீதிமன்றம் எத்தனையோ. இப்போ கோயில்பட்டியில் கிட்டத்தட்ட வந்து 10,000 15,000 பெண்களை வச்சுட்டு ஒரு மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு. அந்த மாநாட்டில் பெண்கள் மட்டும்தான் வரணும். எங்கள் கட்சியில், பாட்டாளி மக்கள் கட்சியில் இது வரைக்கும் 15,000 பெண்கள் வந்து சிறைக்கு போயிருக்கிறாங்க. மதுவை எதிர்த்து போராடி சிறைக்கு போயிருக்கிறாங்க. வேறு எந்த கட்சியிலும் இவ்வளோ பேர் யாரும் போனது கிடையாது. எங்கள் கட்சி பொருளாளர் வந்து கிட்டத்தட்ட 25 நாள் ஜெயிலில் இருந்தாங்க. எதுக்கு? சார டாஸ்மாக் கடையை உடச்சி நொறுக்கி அதுக்கு ஜெயிலில் போயிருந்தாங்க. அதனால இது மது விலக்கு, மது ஒழிப்புனா இது நாங்கள் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும், திமுக, அண்ணா திமுக, அது தேமுதிகவோ எந்த கட்சியோ, இவன் திருமாவளவன் அவர் கட்சியோ, எந்த கட்சியோ இன்னைக்கு பூரண மதுவிலக்கு கொள்கையை கொள்கை ரீதியில் ஏற்றுக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் எங்கள் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சி தான். ஏன்னா எங்கள் ஐயா கொடுத்த அழுத்தம்.